எப்பன்னா மருந்தை நேயர்களுக்கு வணக்கம். மூட்டு வலிக்கு வீட்டிலே தயார் செய்யப்படக்கூடிய எண்ணெய் ஒன்று சொல்கிறேன், கேளுங்கள். தேவையான பொருட்கள்: கட்டி கற்பூரம், சாம்பிராணி, கட்டி பெருங்காயம், சுக்கு, பூண்டு, ஓமம், மாவிலங்கம்பட்டை, சதகுப்பை, கார்த்திகை கிழங்கு ஒவ்வொன்றும் 5 கிராம். தேவையான எண்ணெய்: கடுகு எண்ணெய், வேப்பெண்ணெய் ஒவ்வொன்றும் 150 மில்லி. மருந்து செய்முறையை சொல்கிறேன். மருந்து செய்வது எல்லாம் இரும்பு சட்டியில் செய்யவும். எண்ணெயை ஊற்றி கடை மருந்துகளை பவுடர் செய்து போட்டு மிதமான சூட்டில் தீயரித்து வெற்றிலை பொட்டும் பருவத்தில் இறக்கி எண்ணெய் வடிக்கும் பாத்திரத்தில் சொல்லிய அளவுபடி சூடம் சாம்பிராணி தனித்தனியாக பொடித்து அதில் போட்டு எண்ணெய் வடிக்கவும். எண்ணெய் வடித்து ஆற வைத்து உபயோகிக்கவும். வலியுள்ள இடங்களில் தேய்த்து 1 மணி நேரம் கழித்து வெந்நீர் விடவும். சில நாட்கள் போக இந்த வலி முற்றிலும் மாறிவிடும். நன்றி, வணக்கம்.